70 நாளில் 914 சென்டர்ஸில் ஒரு சென்டரில் 40 டன் ஒரு நாளைக்கு. ஆனால் செஞ்சது எவ்வளோ? வெறும் 5.5 லட்சம் டன் தான். அப்போ எந்த அடிப்படையில் நீங்கள் நாங்கள் எல்லாம் கொள்முதல் செஞ்சிட்டோம், விவசாயிகள் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க, நாங்கள் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறோம், எப்படி எந்த அடிப்படையில் நீங்கள் சொல்கிறீங்க? டேட்டா இருக்குது, ஸ்டாட்டிஸ்டிக் நீங்கள் கொடுத்த டேட்டா தான். உங்களுக்கு கொள்முதல் செய்யறதுக்கு துப்பு கிடையாது. ஏன் நான் கேட்குறேன், நீ திராவிட மாடல் சொல்கிறீங்க, 67ன்னு ஆட்சியில் இருக்கிறீங்க, மாறி மாறி வந்துருக்கீங்க. ஏன் டெல்டாவில் அங்கே நெல் விளையுதுன்னு தெரியும், ஒரு அடிப்படை கட்டுமானம் இவ்வளோ காலமாக 60 ஆண்டு காலமாக ஏன் நீங்கள் உருவாக்கலை? சேமிப்பு கிடங்கு அது வேற, 510 சேமிப்பு கிடங்கு இருக்கு, அது ஒட்டுமொத்த பகுதியில் அது பத்தலை, போதலை. இதில் என்னன்னா அந்த சேமிப்பு கிடங்குல கடந்த ஆண்டு அறுவடை செய்த 2 லட்சம் டன்னு நெல் அங்கே இருக்கு. அப்போ நீங்க எங்க நீங்க எடுத்துட்டு போவீங்க? எங்க உங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்கு? இந்த கெப்பாசிட்டி ஏன் நீங்க உருவாக்கல, ஏன் அதிகப்படுத்தல?
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.